நடிகரும் பாஜக நிர்வாகியுமான சுரேஷ் கோபியின் மகள் திருமண விழாவில் பிரதமர் மோடி பங்கேற்க உள்ளதால், குருவாயூர் கோயிலில் மற்ற திருமணங்களுக்கு நேர கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. சுரேஷ் கோபியின் மகள் பாக்யாவுக்கும் தொழிலதிபர் ஸ்ரேயஸ் மோகன் என்பவருக்கும் குருவாயூரப்பன் கோயிலில் வரும் 17ஆம் தேதி திருமணம் நடைபெற உள்ளது. இந்த திருமண நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பங்கேற்க உள்ளார். அவருடன் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் பங்கேற்பார் என தெரிகிறது. பிரதமரின் வருகையை முன்னிட்டு பலத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் 17ஆம் தேதி குருவாயூர் கோயிலில் காலை 6 மணி முதல் 9 மணி வரை மட்டுமே திருமணங்களுக்கு அனுமதி இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்பதிவு செய்யப்பட்ட திருமணங்களை காலை 6 மணிக்கு முன் அல்லது 9 மணிக்கு பிறகு செய்து கொள்ள வேண்டும் என்றும் காவல்துறையினர் உத்தரவிட்டுள்ளனர். பிரதமர் வருகை காரணமாக காலை 6 மணியில் இருந்து சூண்டலில் இருந்து குருவாயூர் கோயில் சாலை வழியாக வாகனங்கள் செல்ல அனுமதி இல்லை என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.